டிரம்பின் வரியில் சிக்கிய இலங்கை, காத்திருக்கும் பெரும் ஆபத்து. அரசாங்கம் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. ஜப்பானில் இன்று இரவு பாரிய நிலநடுக்கம். அவசர அவசரமாக திருப்பிவிடப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம். பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களே ஆன பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் துயரம். கனேடிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாற்பத்தி இரண்டு பேர் தொடர்பில் உடன் விசாரணை, அரசாங்கம் வெளியிட்ட தகவல். அதிகரிக்க உள்ள உணவுப் பொருட்களின் விலைகள் வெளியான காரணம். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து வெளியான அறிவிப்பு. லிட்டோ எரிவாயு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். இருதரப்பு தகராறில் பலியான மூவர், போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர். ராஜாங்கன சத்தார்த்தன தேரருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அமெரிக்கா அறிவித்துள்ள தள்ளுபடி செய்யப்பட்ட பரஸ்பர வரி விதிப்பில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் வரிசையில் இலங்கை ஆறாவது இடத்தில் உள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியை அறிவித்துள்ளார். இன்றைய தினம் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் உலக நாடுகளுக்கான பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பான அறிவிப்புகளை நேரலையில் வழங்கியிருந்தார். இதன்போது அமெரிக்கா மீது வரி விதிக்கும் நாடுகளை கொண்ட வரி விதிப்பு பட்டியல் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டது. அதில் பிற நாடுகள் அமெரிக்காவுக்கு விதிக்கும் வரி வீதமும் அமெரிக்கா அதற்கு விதிக்கப்பட்டுள்ள தள்ளுபடி செய்யப்பட்ட பரஸ்பர வரி வீதமும் உள்ளடக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருந்தவாறு இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதேவேளை பிரித்தானியாவுக்கு பத்து வீதமும் இந்தியாவுக்கு இருபத்தாறு சதவீதமும் மற்றும் சீனாவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் என அனைத்து நாடுகளுக்குமான வரி விதிப்புகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் வரி விதிப்பு உலகில் வர்த்தக போரை ஏற்படுத்தும் என்ற அச்சம் நிலவி வரும் நிலையில் இலங்கையில் தற்போது இருக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலும் ட்ரம்பின் அறிவிப்பு பெரும் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு எந்த வகையிலும் போதுமானது அல்ல என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய சுற்றறிக்கையின்படி ஆசிரியர்களின் சம்பளம் மூவாயிரம் ரூபாய் முதல் பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரையிலும் அளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடிப்படை சம்பள உயர்வு இடம்பெற்றிருந்தாலும் இதற்கு முன் வழங்கப்பட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்பட்டதனால் இவ்வாறு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இருபதாயிரம் ரூபாய் ஊதிய உயர்விற்காக போராடிய நிலையில் அது இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என ஸ்டாலின் மேலும் குறிப்பிட்டார். பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகளின் வழிகாட்டல்களின் அடிப்படையில் தேசிய கல்வி நிறுவனம் ஊடாக முதலாம் தரம் மற்றும் ஆறாம் தர பாடத்திட்டத்தில் மாற்றங்களை அரசாங்கம் கொண்டுவர முயற்சி செய்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். கட்சியின் செயற்பாட்டாளர்களாக கூறிக்கொள்ளும் இந்த அதிகாரி மீது கணக்காய்வு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளினால் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் குறித்த அதிகாரிகளின் வழிகாட்டுதல்களில் பாடத்திட்டம் மாற்றம் செய்வதான அரசாங்கத்தின் தற்கொலை முயற்சியாகவே கருதப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாடத்திட்டம் எட்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட வேண்டும். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதற்கான மாற்றங்கள் மேற்கொள்ளப்படாததால் சுமார் நாற்பத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பழைய பாடத்திட்டத்தின்படி கல்வி பயில வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முதலாம் மற்றும் ஆறாம் தர பாடத்திட்டங்களில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாகவும் அரசு தெரிவித்திருந்தாலும் இவ்வாண்டு ஏற்கனவே மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் அந்த மாற்றங்கள் குறித்து அதிபர்கள், ஆசிரியர்கள் எவரும் தெளிவான தகவல் வழங்கப்படவில்லை என்றும் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். லண்டனில் இருந்து இலங்கைக்கு பறந்து கொண்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றில் அவசர சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் பயணித்த ஒருவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் காரணமாக இந்த விமானம் ஓமானின் மஸ்கட்டுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான ஜூஎல் ஐநூற்றி நான்கு விமானமே இவ்வாறு ஓமானுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஜப்பானின் கியூசி பகுதியில் இன்று புதன்கிழமை இரவு ஏழு முப்பத்தி நான்கு மணிக்கு ஆறு தசம் சைபர் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டு தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. அதன் மையப்பகுதி அட்சரேகை முப்பத்தி ஒன்று தசம் சைபர் ஒன்பது பாகை எண் மற்றும் தீர்க்க ரேகை நூற்றி முப்பத்தி ஒன்று தசம் நான்கு ஏழு பாகை ஈயில் பதிவாகியுள்ளது. தேசிய நிலநடுக்க மையம் பகிர்ந்து கொண்ட புதுப்பிப்பின்படி கியூசிவில் அதன் மையப்பகுதியில் இரவு ஏழு முப்பத்தி நான்கு மணிக்கு முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நாகசாகியின் தென்கிழக்கே சுமார் இருநூற்றி எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியிலிருந்து எந்த சேதமும் பதிவாகவில்லை. மேலும் இந்த நேரத்தில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழில் பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இளவாலை உயரப்புலத்தை சேர்ந்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேற்குறித்த பகுதியில் வசிக்கும் பெண்ணொருவருக்கு ஏழு மாதங்களில் இரட்டை குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் ஆண் குழந்தை தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கண்ணாடிப்பட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. பின்னர் இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெண் குழந்தையும் தாயும் வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். ஆண் குழந்தை தொடர்ந்தும் வைத்தியசாலையில் கண்ணாடிப்பட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டது. இந்நிலையில் தாயார் தினமும் வைத்தியசாலைக்கு வருகை தந்து ஆண் பிள்ளைக்கு பாலூட்டி வந்துள்ளார். குறித்த பெண் குழந்தைக்கு தாயார் இன்று காலை வீட்டில் வைத்து பாலூட்டியுள்ளார். காலை ஆறு மணியளவில் பெண் குழந்தைக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்ட நிலையில் குழந்தை மயங்கியது. இந்நிலையில் குழந்தையை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் குறுஞ்செய்திகள் மூலம் இடம்பெறும் மோசடிகள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கட்டாயமாக செலுத்த வேண்டிய அரசாங்க பயன்கள், அபராதங்கள் அல்லது மின்சார கட்டணங்கள் போன்ற காரணங்களை கூறி நபர்களின் பணத்தையும் அடையாளத்தையும் திருட மோசடிக்காரர்கள் எஸ் எம் எஸ் முறையை பயன்படுத்துகிறார்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடையாள திருட்டு குறித்து அறுபத்தி நான்கு சதவீத கனேடியர்கள் தங்களது கரிசனையை வெளியிட்டுள்ளனர். உங்கள் அரசு நலன் பெறுதல் கிடைக்கிறது, செலுத்தப்படாத கட்டணம் உள்ளது, உங்கள் வங்கி தகவலை புதுப்பிக்க வேண்டும் போன்ற குறுஞ்செய்திகளில் லிங்கை நீங்கள் கிளிக் செய்தால் உங்கள் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்படும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் நீங்கள் பயன்படுத்தும் சேவையிலிருந்தே குறுஞ்செய்திகள் வந்தது போல் தோன்றும் என்பதால் இது உண்மையானது என நம்ப வேண்டாம் எனவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரம் அறியாத நபர்களிடமிருந்து வந்த லிங்குகளை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் கைபேசி பாதுகாப்பு மென்பொருளை தொடர்ந்து புதுப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகளை உடனே அழிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி இன்னும் நாற்பத்தி இரண்டு நாட்கள் தங்கள் உயிர் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்வியின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபர்கள் தற்போது உயிருடன் இருக்கிறார்களா அல்லது அவர்கள் நாட்டில் வசிக்கிறார்களா என்பது குறித்து விசாரித்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஆயுதங்களை ஒப்படைக்காதவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாகவே தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை காவல்துறையினரிடம் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை முறையை நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் இரு வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலையை மேலும் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் aruchsuna ருசான் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்வதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசி வகைகளை கட்டுப்பாட்டு விலைக்கு பெறுவது கடினமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை சந்தையில் முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க நேரிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் விலைக்கேற்றதுக்கு அமையவே ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள் தீர்மானிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இந்த விலைப்பட்டியல்கள் வாரத்துக்கு ஒருமுறை நுகர்வோர் விவகார அதிகார சபையால் ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகின்றன.
இந்த வாரம் வெளியிடப்பட்ட இருபத்தி இரண்டு அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகள் பின்வருமாறு அமைந்துள்ளன. அதன்படி ஒரு கிலோகிராம் கோதுமை மா நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரையிலும், வெள்ளை சீனி இருநூற்றி பதினெட்டு முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும், பருப்பு இருநூற்றி அறுபது முதல் இருநூற்றி எண்பத்தி மூன்று வரையிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் வரையிலும், இந்திய வெங்காயம் நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் வரையிலும், பாகிஸ்தான் வெங்காயம் நூறு ரூபாய் முதல் நூற்றி முப்பத்தைந்து ரூபாய் வரையிலும் மதிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் லிட்டோ எரிவாயு சிலிண்டர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லிட்டோ விற்பனையாளர்கள் பல வாரங்களாக பல பகுதிகளில் புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் லாஃப் நிறுவனம் நேற்று முன்தினம் முதல் எரிவாயு விலையை உயர்த்தியுள்ளது. லாஃப் எரிவாயு விலை உயர்வு காரணமாக தற்போது லிட்டோ எரிவாயுவை வாங்க நுகர்வோர் அதிக ஆர்வம் காட்டியதால் மேற்கண்ட தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இம்முறை லிட்டோ எரிவாயு விலை உயர்த்தப்படாவிட்டாலும் லாஃப் தனது பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலையை நானூற்றி இருபது ரூபாவாக உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாந்தோட்டையில் நடந்த மூன்று கொலைகளுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது பியகம போலீஸ் பிரிவில் நேற்று மாலை அம்பலாந்தோட்டை போலீசாரால் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அம்பலாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். எலைக்குட மேற்கு பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறில் கூறிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதில் மூன்று பேர் படுகாயமடைந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மூவரும் உயிரிழந்திருந்தனர். அதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாந்தோட்டை மாமாடல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ராஜாங்கன சத்தாரத்ன தேரரை எச்சரித்த கோட்டை நீதவான் பொது உரைகளில் சமூக பிறழ்வான மற்றும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அத்தகைய மொழி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் கோட்டை நீதவான் நேற்று ராஜாங்கன சத்தாரத்ன தேரருக்கு எச்சரிக்கை விடுத்து பொது உரைகளில் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தினார். தேரருக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் அத்தகைய மொழியை தவிர்க்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தேரருக்கு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர பிணை வழங்கினார். பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதித்துவப்படுத்திய சட்டத்தரணி அனுர மடகொட முன்னதாக தேரர் அங்கம் வகித்த ராமஞான பீடத்தினால் ஆடைகள் களையப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். இருப்பினும் தேரர் குறித்த பீடத்தின் அனுமதியின்றி மத அங்கிகளை தொடர்ந்து அணிந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தேரர் தனது பிணை நிபந்தனைகளை மீறியதாகவும் இந்த மீறல்களுக்காக அவரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் நீதவான் குறிப்பிட்டார். இருப்பினும் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கடுமையாக எச்சரித்து விதிமுறைகளின்படி அவருக்கு நீதவான் பிணை வழங்கினார். முன்னதாக மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதற்காக ராஜாங்கன சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டார். அதேவேளை இலங்கை ராமலிங்க பீடத்தின் செயற்குழு பீடத்திலிருந்து ராஜாங்கன சத்தாரத்ன தேரரை வெளியேற்ற முடிவு செய்துள்ளது.